அவர் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறார். சுபஹானல்லாஹ். சுதந்திர போராட்ட காலத்துல நாங்க பிறக்கல. அதனால அந்த சுதந்திர போராட்டங்கள் எல்லாம் எப்படி நடந்திருக்கும், இறைவனை தவிர யாருக்கும் அடிமையாக இருக்க முடியாது என்று வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக எப்படி போராடி இருப்பார்கள், எப்படி வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது கண்ணால பார்க்கல. அது பிறகு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சகாபாக்கள் காலம், சகாபியாக்கள் காலம், ஏக இறைவன் ஒருவனே என்று சீர்திருத்தத்தை எடுத்து வைக்கும் போது நடந்த பலதரப்பட்ட போராட்டங்கள், அவதூறுகள், பிரச்சனைகள், அச்சுறுத்தல்கள், பயமுறுத்தல்கள், வதந்திகள், அவற்றையெல்லாம் பார்க்கல. ஆனால் இறைவன் இந்த காலகட்டத்திலேயே, இந்த சம காலகட்டத்திலேயே அவற்றையெல்லாம் பார்ப்பதற்கும் ஒரு சுதந்திர போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் அதற்கான ஒரு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார் என்பதிலே இந்த முத்துப்பேட்டையில பேசுறதுல எனக்கு பெரிய சந்தோஷம். ஒரு கிராமத்துல வளர்ந்து டவுன் பஸ்ல ஏறி ஒரு நாற்பது நிமிஷம் பயணப்பட்டாதான் நான் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு பயணப்பட்டு டவுன் பஸ்ல ஓடி நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் வீடு கடன்ல இருக்கு. அந்த கடனை எல்லாம் அடைச்சு அப்ப வரைக்குமே நல்ல சாப்பாடு சாப்பிடுறது அப்படிங்கிறது எப்பவாதான் தான் இருக்க முடியும். இந்த டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் வீட்டுல கிடையாது, சோறு ஆக்கிடுவோம். அந்த மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து வெளியூருக்கு போய் படிச்சு அப்பவே ஒரு பெரும் கேள்விகள் பள்ளிக்கூட நாட்கள்லேயே, ஏன் வந்து இவ்வளவு பேர் ஏழைகளா இருக்கிறாங்க? எங்களோட ஸ்கூல்ல பீப்புள்ஸ் வாட்ச் அப்படிங்கிற அமைப்புல இருந்து எங்களுக்கு வெளியில களப்பணிக்காக கூட்டிட்டு போறாங்க. அப்ப நான் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். பதினோராம் வகுப்பு படிக்கிற போது ஒரு பெரிய டவுனுக்குள்ள இருந்து உள்ள கொண்டு போய் பார்க்கும்போது ஒரு ஏழைகளோட பகுதி, ஒரு சேரி பகுதின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த மக்கள்லாம் அப்படி குப்பைகளோடு வாழ்கிறார்கள்? பாதி குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் இல்லை, இவ்வளவு அசுத்தமான சூழ்நிலைகளோட வீட்டுக்குள்ளேயே சாக்கடை ஓடுது, மேல காய வச்சிருக்காங்க, கறி வடகம் அப்படின்னு ரோஸ் கலர்ல ஏதோ தோலை பிரித்து காய வச்சு வச்சிருக்காங்க. அடிமாட்டுக்கு அப்படின்னு ஏதோ சில செய்திகள்லாம் சொன்னாங்க. எனக்கு அப்ப அது விளங்கல. அப்போ எங்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி, ஏன் வெளியில ஒரு பெரிய டவுன் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்க்கும்போது இந்த மக்கள் தான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க, யாருமே என் ஸ்கூலுக்கு போகல. அப்போ அந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்போ பதில் தெரியல. நீ ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவள் என்று ஏகப்பட்ட புறக்கணிப்புகள் மேடைகள்ல பேசும்போது, வெளியில போய் போட்டிகள்ல ஜெயிக்கும் போது பெரிய அங்கீகாரம் எதுவுமே கிடையாது. பல பெரிய மேடைகளோட வாய்ப்புகள் எனக்கு தடுக்கப்பட்டது. அதுக்கான காரணங்கள்லாம் கேட்கும்போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவள். தாழ்த்தப்பட்ட சமூகம் என்றால் என்ன? இறைவனுடைய காலில இருந்து பிறந்தா தாழ்த்தப்பட்டவங்க, இறைவனுடைய தலையிலிருந்து பிறந்தா ரொம்ப உயர்ந்தவங்க. உயர்ந்தவங்க தான் ரொம்ப பெரிய அங்கீகாரத்தை பெற முடியும். இறைவனுடைய காலில இருந்து பிறந்த தாழ்ந்தவங்க எல்லாம் அங்கீகாரத்தை பெற முடியாது என்று உலகம் சொன்னது. நான் இந்த உலகத்தை பார்த்து கேட்டேன். எனக்கு அப்போ பத்து வகுப்பு பதினோரு வகுப்பு படிக்கக்கூடிய வயசு தான். அப்ப நான் இந்த உலகத்தை பார்த்து திரும்ப கேட்கிறேன், அப்ப இறைவனுடைய கால் என்ன அவ்வளவு கேவலமானதா? இறைவனுடைய காலில் இருந்து பிறக்கிறவங்க எல்லாம் கேவலமானவங்க அப்படின்னா கேவலமான வேலைகள் தான் செய்யணும், அவங்களுக்கு பெரிய அங்கீகாரங்கள் கிடையாது, அவங்க ஏழைகளை பற்றி நினைக்கக்கூடாது, சீர்திருத்த பணிகளை செய்யக்கூடாது அப்படின்னா இறைவனுடைய கால் என்ன அவ்வளவு கேவலமானதா? நீங்கள் சொல்லக்கூடிய இறைவன் அப்படிங்கிற கேள்வியை நாங்க கேட்டோம். எங்க இருக்கும் நமக்கு பதில் கிடைக்கல. ஆனா புறக்கணிப்பு மட்டும் தொடர்ந்து கொண்டிருந்துச்சு. அப்பத்துல இருந்தே புறக்கணிப்புகள் என்பது பழக்கப்பட்டவள் தான் இந்த பாத்திமா சபரிமாலா. பள்ளி நாட்கள் இருந்து ஏன்னா கேள்வி கேட்டோம், மாதவிடாய்னு சொல்லி வீட்டிலேயே ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க, தனியா ஏன் வைக்கிறீங்க, எதையும் தொடக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க, தீட்டுன்னு ஏன் சொல்றீங்க, எங்களால இயல்பு நிலையில ஏன் எங்களை விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும்போது ஏன் இங்க போகாத அங்க போகாதன்னு சொல்றீங்க அப்படிங்கிற கேள்விகளை கேட்டபோது மிகப்பெரிய புறக்கணிப்புகளை என்னோட ஸ்கூல் டேஸ்லேயே சந்தித்தவள் தான் இந்த பாத்திமா சபரிமாலா. அதற்கான எதிர்ப்புகளையும் அதற்கான விளைவுகளையும் அப்பயே இருந்தே நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வருகிற வரைக்கும் சிறப்பாக சந்திக்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த புறக்கணிப்புகளும் அவதூறுகளும் இங்க பரப்பப்படக்கூடிய செய்திகளும் புதுசு கிடையாது. ஆனால் வழி புதிதாக இருக்கிறது. ஏன் வழி புதுசா இருக்கு அப்படின்னா, இஸ்லாத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல இருந்த விஷயங்கள், புறக்கணிப்புகள், வலி, வேதனைகள் அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. இனிமே அதுல இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு இஸ்லாத்துக்குள்ள வந்தவன் தான் நான். ஆனா இங்க உள்ள வந்த பிறகும் அது இன்னும் சிறப்பா தொடரும், ஏதாவது ஒரு வகையில அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்னு இறைவன் பல விதங்கள்ல பல காட்சிகளை காட்டினான். அதுக்கான மறைவான ஞானம் எதனால அதெல்லாம் நடக்குதுங்கிறதுக்கு ரசூலுல்லாஹோட காலத்திலே எனக்கு தீர்வு இருக்குங்கிற நம்பிக்கையை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கோம். இறைவன் மிகப்பெரியவன். நான் இஸ்லாத்துக்குள்ள வரும்போது நான் போட்டு அணிந்திருந்த தங்க நகைகள் என்கிட்ட மிச்சம் எவ்வளவு இருந்துச்சோ அத்தனை நகைகளையும் ஏழை பிள்ளைகளை படிப்புக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த நாலு வருடங்களாக நாங்கள் எந்த தங்க நகைகளும் அணியவில்லை. எந்த தங்க நகைகளும் எங்களுக்கு அவசியப்படலை. என்கிட்ட என் கடைசியா ஒரு சின்ன சொத்து இருந்தது. அந்த கடைசி நிலத்தையும் கஷ்டப்படுகிற அப்படிங்கிற கேட்டகரியில இருந்து எனக்கு இருந்த கடமைக்காக அதை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு எனக்கான சொத்துங்கிறது ஜீரோ. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இருந்த உறவுகள் எல்லாம் விலகி போக அனாதையாக தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். அதுக்கு முன்னாடி நாங்க வீடு கட்டினது, அதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இருந்த கார், அதுக்கு முன்னாடி இருந்த கணவர் எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டாங்க. அனாதையாக தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். வந்த பிறகும் எங்கள்கிட்ட எது இருந்ததோ அது எல்லாத்தையுமே ஏழை பிள்ளைகளுக்குன்னு கொடுத்துட்டு தான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கோம். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீட் எக்ஸாம் காரணமாக அனிதா என்கிற அன்புமகள் நீட் அப்படிங்கிறதுல தோத்துட்டேன்னு தற்கொலை பண்ணி செத்து போனப்ப அதுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்து கல்வி சமத்துவம் இல்லாமல் என் பிள்ளைகள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள்னு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் அப்படிங்கிற என்னுடைய அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு தான் இன்றைக்கு களத்தில் ஏதாவது ஒரு வகையில் பிள்ளைகளை பாதுகாக்கணுங்கிற பணியை நான் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நாட்டுக்கு கொடுத்துட்டோம். எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் சர்வீஸ் இருக்கு, இன்னும் இருபத்தெட்டு வருஷம் நம்ம வேலை பார்க்கலாம். அதுக்கு பிறகு உயிரோடு எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலமும் பென்ஷன் உண்டு. குறைஞ்சது ஒரு அஞ்சு கோடி ரூபாயை நாட்டுக்கு கொடுத்துட்டு தான் சமூக களத்துக்குள்ளேயே வேலை செய்யறதுக்காக உள்ள வரும். சரி, இனி ஒரு பிள்ளை சாகக்கூடாது, எனக்கு வந்த வழி இன்னொருத்திக்கு வரக்கூடாது, இன்னொரு பிள்ளை வரதட்சணையில சாகக்கூடாது, இன்னொரு பெண் அடிமையாக இருக்கக்கூடாது, எனக்கு யாரும் இல்லையே நினைச்சு எவ்வளவு பைத்தியமா மாறிடக்கூடாது, காதல்ங்கிற மாய வலையில பிள்ளைகள் சிக்கி செத்துடக்கூடாது, இன்னொரு பிள்ளைக்கு இந்த வழியெல்லாம் வந்துடக்கூடாது. ஏன்னா எல்லா வழிகளையும் அனுபவித்தவர்கள் நாங்கள். இப்ப எனக்கு வந்த வழி இன்னொருத்திக்கு வரக்கூடாதுல்ல அப்படிங்கிற ஒரு பெரிய நிலைப்பாட்டோட எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் சமூக களத்துக்குள்ளேயே வரோம். நம்ம நினைச்சிருந்தா அந்த அஞ்சு கோடி ரூபாயை சம்பாதிச்சுட்டு நிம்மதியா மாசம் லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு ஒயிட் காலர் ஜாபோட இருந்து சொகுசா வாழ்ந்து மரணிச்சு போயிருக்கலாமே. நமக்கு என்ன தலையெழுத்து? வர்றவங்க வர்றெல்லாம் பேசுறதுக்கும் அவங்களோட வசனங்களை எல்லாம் நம்ம வசமாரி வாங்குறதுக்கும், வாங்கிட்டு போயிட்டா ரெண்டு கிலோ தங்கத்தை வாங்கிட்டு போயிட்டா, வைரத்தோட கடத்திட்டு போயிட்டா, ஒவ்வொரு விடயத்திற்குமான இந்த உலகத்துல இன்றைக்கு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கும் போது மரணிச்சால் கூட நூறு பெண் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு ஆதரவற்று எனக்கு யாரும் இல்லை, நான் செத்துடலான்ற முடிவுல இருக்கேன் அப்படிங்கிற பிள்ளைகள் பெண்கள் யாரும் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முஸ்லிம் சமூகத்திற்காக ஒரு நூறு பேருக்கான தங்குமிடத்தை வாங்கி கட்டி உருவாக்கி வகுப்பு செஞ்சுட்டு இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு நான் மரணிப்பேன். நீங்கள் கொடுத்தது, நாங்கள் பெற்றது, கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு மேடைக்கும் போய் தான தர்மங்கள் செய்யுங்கன்னு மோட்டிவேட் பண்ணி பெற்றது, அது எல்லாவற்றையும் உருவாக்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஒரு தலைமையிடம் உருவாக்கப்படணும், அதுக்கான ஒரு கட்டிடம் உருவாக்கணும், ஆதரவற்ற பெண்களுக்கான தங்குமிடமாக அது இருக்கணும். எவ்வளவு வந்து யாரும் இல்லைன்னு பிள்ளையை கடத்த தூக்கி போட்டு சித்திரக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு கவனமாக ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தங்குமிடத்தை உருவாக்கணுங்கிற பெரும் கனவோடு இந்த பணிகளை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது எப்படி நீ செய்யலாம், எப்படி நீ கட்டலாம்னு ஏற்கனவே ஏகப்பட்ட சூழ்ச்சிகள், எந்த மாதிரியான நாட்டை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு முஸ்லீம் பெண்மணியால இதை எடுத்து செஞ்சு இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போயிட முடியுமாங்கிற அளவுக்கு, ஏன்னா நீங்களே நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள்ல காட்சிகள் இருக்குது. இவ்வளத்தையும் செய்து கொண்டு இவ்வளவு பேச்சுகளையும் வாங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு நம்பிக்கை தான், இந்த உலகமே சேர்ந்து எதிர்த்தாலும் என்னோடு என் இறைவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வராததா எங்களுக்கு வந்துவிட போகிறது, அவர்கள் மீது அடிக்காத கல்லா எங்கள் மீது வந்து அடித்துவிட போகிறது. அதனால எவ்வளவோ விஷயங்களை தாண்டியும் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்யுங்கள் அப்படின்னு இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து நாங்க ஒரு வீடியோ அனுப்பி கொடுத்து இதுக்கான விளக்கங்களை எல்லாம் பேசி அனுப்பி நீங்க எப்படினாலும் உங்க ஊர்ல இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம் தான், நாங்க எடுத்திருக்கக்கூடிய பரப்புரை மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற பரப்புரை இப்ப கையில எடுத்திருக்கிறோம்.
அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு குர்ஆன் இறைவன் சொல்றான். ஆனா இன்னைக்கு பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல ஒவ்வொரு இடத்துலயும் என்ன நடக்குது, திருமணங்கள்ங்கிற பேர்ல என்ன நடக்குது? சர்வசாதாரணமாக பிள்ளைகளை வேறு மாதிரி பொம்மையாக மாத்தி பூசி மெழுகி எல்லா விதமான அனாச்சாரங்களையும் கொடுத்து இதுல எல்லா இடத்துலையும் மருதாணி ஃபங்க்ஷன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் நேற்று நாலு நாளைக்கு முன்னாடி மருதாணி வச்சேன். நகங்களுக்கு தொப்பி போடுங்கள், இதை வலியுறுத்துறதுக்காக நாங்களே அதை வச்சு காட்டுறோம். எஸ், யார் the models, நாங்களே சொல்றோம். மருதாணி இலையை எடுத்து அரைச்சு இந்த நகங்களோடு சேர்த்து இந்த விரல்களுக்கு தொப்பி போடுங்கள். அதுல மெடிசன் இருக்கு, அது நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. நகை இடுக்குல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழித்து நம்மளோட ஸ்கின்னையும் உள்ள போற கிருமிகள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு தரும். அந்த நகை இடுக்குல இருக்க கண்ணுக்கு தெரியாத கிருமி நீங்க சோப் வாஷ் பண்ணாலும் ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் அது பல இடங்களில் தொற்று வியாதியை உருவாக்குது. மரணம் வரைக்கும் பெரிய பெரிய ஆபரேஷன் வரைக்கும் அது கொண்டு போகுது. இன்னைக்கு சயின்ஸ் பேசுது. ஆனா இஸ்லாம் என்னைக்கோ மருதாணி வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு அழகான ஒரு வழிமுறையாக அறிவிச்சு கொடுத்திருக்கு. அந்த வழிமுறையை அந்த மருத்துவத்தை மாத்திட்டு இன்னைக்கு கெமிக்கல் கோன் போடுறோம், மெஹந்தி போடுறோம், இலை வரைகிறோம், கொடி வரைகிறோம், செடி வரைகிறோம், விளக்கமார்களை வரைகிறோம்னு சொல்லி கையை அப்படியே பிள்ளைகளை அப்படியே வச்சுட்டு இருக்க வேண்டியதான். மூணு மணி நேரத்துக்கு பிச்சைக்காரிகளாக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோன் மெஹந்தி ஃபங்க்ஷன் நாளைக்கு நிக்கா அப்படின்னா இன்னைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் கண்டிப்பா நடக்கணும். இல்லைன்னா சாப்பிட்ட பிரியாணி செரிமானம் ஆகாது. கண்டிப்பா மருதாணி ஃபங்க்ஷன் நடத்தியே ஆகணும். அதுக்கு ஒரு கூட்டம். இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ஒரு சடங்கு சம்பிரதாயம் எங்கேயாவது யாராவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தார்களா? திருமணம் என்றால் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், மேக்கப் ஆர்டிஸ்ட கூட்டணும், கோன் மெஹந்தி வைக்கணும். அது பச்சை கலர்ல கையில வச்சிருக்க வரைக்கும் அழகா தெரியுது. கழுவுன உடனே கை காலெல்லாம் சொறி பிடிச்ச மாதிரி தெரியுது அந்த கோன் மெஹந்தி. ஆனா மருதாணி இலையை அரைச்சு நீங்க உங்களுடைய நகைகளுக்கு தொப்பி போடும்போது அப்படி இருக்காது. அது வைக்கும் போது நல்லா தான் இருக்கும், இலையை கழுவுன பிறகு கை நல்லா தான் இருக்கும். எது ஒன்று இல்லாததை இருப்பதை போல காட்டுதோ, ஒரு மேக்கப் இல்லாத ஒன்றை இருப்பதை போல காமிச்சு பூசி மொழி சாணி மொழுகிற மாதிரி பெத்த தாய்க்கு பிள்ளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு மேக்கப்களையும் போட்டு பூசி மொழி கண்ணுக்கு மேல ஒரு செயற்கை இமை, கண்ணு வளைவா இருக்கணுமா அந்த இமைகள் எல்லாம் ஒரு செயற்கை இமை ஒட்டி லிப்ஸ்டிக் போட்டு அவ்வளவும் அப்பு அப்புன்னு அப்புறம் ஒரு லிமிட் இல்லையா? இருக்கு ஒரு லிமிட் இல்லையா? அவ்வளவையும் அடையாளம் தெரியாமல் மாற்றுகிற வேலை இறைவனுடைய படைப்புக்கு எதிரான வேலை. இறைவன் என்னை இப்படி படைச்சிருக்கான், இது எனக்கு பிடிக்கல, அதனால நான் இந்த மாதிரி என்னை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்ற வேலை இருக்குல்ல, இறைவனுடைய படைப்புக்கு எதிரான வேலை. அப்போ இந்த பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல மேக்கப் ஆர்டிஸ்டுகளை கூப்பிட்டு பூசி மொழி அடையாளம் தெரியாத ஒரு பிள்ளையாக மாற்றுவது என்பது இறைவன் என்னை இந்த முகத்தோடு படைச்சிருக்கான், அது எனக்கு பிடிக்கல, அதனால வேற முகத்தை நான் தயாரிச்சுக்கிறேன்னு சொல்ற வேலை. இது பிள்ளைகளுக்கு புரியலையே.
என்னை நான் அலங்கரிச்சு கொள்ளணுங்கிறது ஒரு பிள்ளைக்கு தெரியாதா? எப்படி அலங்கரிச்சு கொள்ளணும்னு ஒரு சின்ன டச் அப் மேக்கப் பண்ணி அந்தந்த பிள்ளைகளுக்கு தெரியாதா? அல்லது திருமணம்னா சொந்தக்காரங்க அவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளையை அலங்கரிக்க முடியாதா? ஒரு பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அந்த சேலையை கட்டுறதுக்கு டிராப்பிங் பண்ண தெரியலையா? சேலையை மடிச்சு மடிப்பு கட்ட தெரியலையா பிள்ளைக்கு? அந்த சாரி டிராப்பிங் பண்றதுக்கு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வரணுமா? மற்ற சமூகத்து திருமணங்கள் எல்லாம் சாரி டிராப்பிங் பண்றதுக்கு ஆம்பளை வர்றான். மேக்கப் பிளவுஸ் போட்டு பாவாடை கட்டிட்டு அப்படியே நிக்கிறா உள்ள. அந்த சேலையை கட்டி மடிச்சு இங்க குத்தி பின்குத்துறதும் வயிற்றுக்குள்ள மடிச்சு பின்குத்துறதும் ஆம்பளை. ஏன்னா சாரி டிராப் பண்றதுக்கு எனக்கு பிள்ளைகளுக்கு தெரியல. நைட்டியை போட்டு கல்யாணத்துல போய் உட்காருங்க, என்ன குறைச்சு போச்சு? உங்களுக்கு டிராப் பண்ண தெரியல, சேலையை மடிச்சு பின்குத்த தெரியல, பாவம் உங்க சொந்தக்காரர்கள், தாய், உங்க உங்க வீட்டுல இருக்க மாமிகள், அத்தைகள் யாருக்கும் தெரியல. அதனால நீங்க சாரி டிராப் பண்றதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட கூப்பிட்டு தான் நீங்க கட்டணும். அந்த கலாச்சாரம் இஸ்லாத்துக்குள்ள எப்படி வந்துச்சு? ஏன்னா எப்படி இவளுக்கு வந்து சாரி டிராப்பிங் ஆர்டிஸ்ட்ன்ற பேர்ல வந்து ஒரு பிரைடலுக்கு பண்றாங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதை எப்படி தாய்மார்கள் அனுமதிக்கிறாங்க? எப்படி தகப்பன்மார்கள் இதை கண்டுக்கிறாம இருக்கிறாங்க? இதுக்கான இந்த பிள்ளைகளை மேக்கப் பண்ணி கண்ணை மட்டும் போட்டோ போட்டுட்டு மூக்குக்கு மட்டும் ஒரு பூவை வச்சுட்டு அந்த போட்டோ அப்படியே ரிலீஸ் பண்றாங்க. கழுத்துல இருந்து அப்படியே வீடியோ எடுத்து அந்த வீடியோ பிளாக்ஸ்ங்கிற பேர்ல வெளியிடுறாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பிள்ளைகளோட படங்களும் வீடியோக்களும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளோட பிளாக்ஸ்லயும் அவங்களோட ஐடிஸ்குள்ளேயும் கிடக்கு. இதை தட்டி கேட்பது யார்? நமக்கு இஸ்லாமிய தலைவர்கள் யார் இருக்கிறார்கள்? எந்த ஜமாத்தார்கள்ட்ட போய் முறையிடுறது? இவங்களை தடுத்து நிறுத்துங்க, அவங்களை ஃபுல்லா டெலிட் பண்ண சொல்லுங்க, இதுக்கு தடை விதிப்பு செய்யுங்க. இப்ப இதுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு இருக்கேன். இந்தியா ஆகஸ்ட் மாதம் சுதந்திரம் அடைந்தது ஆகஸ்ட் பதினஞ்சுங்கிற நம்பிக்கை நமக்கு. சளி பிடித்தவனுடைய கைக்குட்டையாக வெள்ளைக்காரன் இந்தியாவை விட்டு சென்றான் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையான வரலாறு. அது என்ன சுதந்திரம்னு தெரியல. அதே ஆகஸ்ட் மாதத்துல நாம ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம் இருக்கோம். இஸ்லாமிய சமூக பெண்களே, உங்களோட நிக்காகளுக்கு பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளை அழைக்காதீர்கள், உங்களோட அலங்காரத்தை நீங்களே செய்து கொள்ளுங்கள்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம் இருக்கோம். பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகள் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களே, நீங்க உங்களோட பேஜஸ்ல இருக்கிற இந்த பிள்ளைகளோட போட்டோஸையும் அலங்கார பிளாக்ன்ற பேர்ல எடுத்த வீடியோக்களையும் உடனடியாக டெலீட் செய்யுங்க அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு இருக்கோம். துவா செய்யுங்க. யாரிடம் சென்று முறையிடுவது? முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் இல்லையே. இருந்திருந்தால் இன்றைக்கு நம்ம மேலாம் இவ்வளவு அவதூறு பேசிட்டு பொதுத்தளத்துல இந்த அம்மாவை பத்தி வெளியே பேசுற மாதிரி சொல்றது அளவுக்கு கூட செய்திகள் இல்ல, அவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் பொதுத்தள போட்டு கொண்டு பொதுத்தளத்துல போட்டு சந்தோஷமா இருக்கிறாங்களே. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தால் நேரடியான முறையில் அவர்களிடத்துல இருக்கும்.
வேலையை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு எதுவுமே வேண்டாம்.